எல்லாருக்கும் வணக்கம் ஆங்கர் கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசிட்டு போகிறாரு டிஎஸ்கேலாம் மைக்கு கொடுத்து ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சதா என்னம்மா இல்லை நான் எதுவும் பேட்டர் மாற்றிட்டியா ஸோ இந்த ஈவினிங் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் ஏன்னா ஒரு அழகான படம் அது எப்படி ரீச் ஆகிருக்குமோ அந்த மாதிரி ரீச் ஆகிருக்கு ஸோ அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லக்ஷ்மண் சார் பேசும்போது சொன்னார் ரெண்டு மூணு ஜானர்ஸ் கொண்டு வரது ரொம்ப யோசிச்சு அது கரெக்டாக மர்ஜ் பண்ண வேண்டியிருந்தது அஃப்கோர்ஸ் யா ஃபேமிலி இருக்கு ட்ராமா இருக்கு அண்ட் சோஷியல் இஷ்யூஸ் பற்றி இந்த படத்துல இந்த ப படத்தில் வருது அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஃபேவரட் அதையும் ஒரு ஜானர் வச்சுருந்தாங்க ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோடைய தீம் அப்படின்னு கேட்டால் அது லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் பிகாஸ் அந்த பியூட்டிஃபுல்லாக இந்த லவ் அண்ட் ரொமான்ஸு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு தமிழ் ஹீரோ ஹீரோயினுக்குள்ள இருக்கிற அந்த லவ் ரொமான்ஸ் ஜென்ரலாக பார்த்தா ஹீரோ ஹீரோயின் மட்டும் தான் ரொமான்ஸ் இருக்கும் படத்தில் ஆனால் இங்க வந்து ஹீரோயினுடைய அம்மா அப்பா அவங்களுக்கும் பயங்கரமான ரொமான்ஸ் அண்ட் இட்ஸ் சோ கியூட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சில படங்கள்லாம் எக்ஸ்பிரண்ட் பண்ணிருக்கோம் ஏன்னா சின்ன பசங்க எல்லாம் படம் பார்க்கும் போது அந்த ரொமான்ஸோட கனெக்ட் பண்ணுவாங்க நாங்களெல்லாம் எங்க போய் கனெக்ட் பண்ணுறது இந்த படம் பார்க்கும் போது ரொம்பலயே ரொம்ப இருந்துதா இருந்ததா பியூட்டிஃபுல் ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் இவ்வளோ அழகாக காட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு தேங்க்ஸ் ஃபார் தட் தமிழ் அண்ட் ரொமான்ஸ் நாட் ஓன்லி ரிலேஷன்ஷிப்ஸ் இதில் வந்து அந்த ஸ்போர்ட் அப்படின்றதுலையும் அவங்களுடைய லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சது ஒரு ஒரு ஸ்போர்ட்டை வந்து அந்த அளவுக்கு நேசிக்க கூடிய நிறைய பேர் அதில் குறிப்பா ரெண்டு பேர் அண்ட் தினேஷ் சார் அவங்களுடைய ஸ்டோரியாக தான் இதை நான் பார்த்தேன் இட்ஸ் பியூட்டிஃபுல் நீங்கள் ஒரு ஸ்போர்ட் அந்த அளவுக்கு நேசிக்கும் போது அதில் ஒரு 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 காதல் ரொமான்ஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அன்பு வேலிடேஷன் அங்கீகாரம் இது எல்லாமே இந்த ஸ்போர்ட் மூலமாகவும் இந்த கேரக்டர்ஸ்க்கு கிடைச்சிது அதனால தான் அந்த மாற்றங்களும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு ரெசிலேட் ஆச்சு படம் பார்க்கும்போது போது அப்படிதான் எனக்கு ஆச்சு இட் வாஸ் அ ஃபுல் பிட்வீன் பீப்புள் மக்களுக்கு மத்தியிலையும் அண்ட் ஸ்போர்ட்ஸ்க்கு மத்தியிலையும் அப்படி தான் இருக்கு இல்லை அச்சா எனக்கு தமிழ் ஃபஸ்ட்டு பழத்துலேயே செஞ்சுரி ஆச்சு நிஜமாகவே நம்ம ஆண்டர் என்று சொன்ன மாதிரி தமிழ் வந்து எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாரா அதில் வந்து ஒரு வார்த்தை கூட நம்மளை மாற்ற விட மாட்டார் இதுதான் அண்ட் மதன் சொன்ன மாதிரி ரியாக்ஷனும் இருக்காது நம்ம சொல்லிட்டே இருப்போம் இது போட்டுக்கலாமா தமிழ் இது பண்ணலாமா அது பண்ணலாமா எல்லாத்துக்கும் அப்படியே பார்த்துட்டே இருப்பார் அப்புறம் அதுல இருக்கிறத ஒரு தடவை பண்ணுங்க அதுக்கப்புறம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கடைசியும் படத்துல அதான் வரும் ஆனா படம் பார்க்கும் போது எனக்கும் ஃபீல் ஆச்சு ஓ இந்த இடத்துக்கு இது மட்டும்தான் தேவை இதுதான் கரெக்டா இருக்கு இதுக்குமே ஒரு எக்ஸ்பிரஷனோ இல்லை ஒரு வார்த்தையோ வந்து இந்த மூடை வந்து கெடுத்துருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணேன் ஸோ இதெல்லாம் அடக்கி வச்சதுக்கு ரொம்ப நன்றி இந்த டிஎஸ்கே பாலசரவணனெல்லாம் எப்படி அடக்கிட்டீங்கன்னு தெரியல ரொம்ப கஷ்டமா கஷ்டமான நபர்கள் தான் அவங்க அண்ட் எடிட்டிங் நிறைய வந்து சீன்ஸில் அவருக்கு ஈஸியாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் எடிட்டிங் அந்த ஸ்போர்ட்ஸ் பார்ட்ஸ் தான் நிறைய இருந்திருக்கும் ஏன்னா டைரெக்டாக எடிட் பண்ணி ஷூட்டே பண்ணாரு அப்படி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு பட் இட் வாஸ் அ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த மாதிரி ஒரு அழகான திரைப்படம் டபுள் ரொமான்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் ஸ்போர்ட்ஸோட கலந்து சொல்லக்கூடிய திரைப்படம் அண்ட் கிளைமேக்ஸ் எதிர்பார்க்கவே இருக்கவே எனக்கு ஃபுல் கதை தான் நீங்கள் சொல்ல அம்மா கேட்டு தானே எங்களுக்கு எதுவும் ஃபுல் கதை அப்படின்னு சொல்லவே இருக்கு தமிழில் படம் பார்க்கும்போது ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அந்த ஃபினிஷிங் ஆஃப் த ஃபில் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஆர்ட் இருந்தது அண்ட் மியூசிக் ஷான் பண்ணிட்டாரு ஸோ இது இட்ஸ் நாட் ஜஸ்ட் அண்ட் என்டர்டெய்னிங் ஃபில் இட்ஸ் வாட் எல்லாமே இருக்குது நீங்கள் என்ன எதிர்பார்த்து போவீங்களோ அது எல்லாமே இந்த படத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அண்ட் ட்ரெஸ்ஸிங் மீடியா ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க யூ லவ் த ஃபில்ம் அது தெரியுது உங்களுடைய ஃபீட்பேக் இருந்து தேங்க்ஸ் ஸோ மச் ஃபார் தேட் தேங்க்ஸ் பிக்சர்ஸ் கம்பெனி ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கு எல்லா படங்களையும் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு நன்றி கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹரீஷ் என்னுடைய மகன் பின்னு இருக்காரு இந்த படத்தில் அண்ட் டு கிவ் தட் மற்ற அந்த அளவுக்கு ஸ்பேஸ் தட் இஸ் வெரி கமெண்டபிள் தேங்க்ஸ் பண்றாங்க அந்த அந்த பிபி ஏஜென்ட் சீன் எல்லாம் வந்து நிறைய அம்மாக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க ஐயோ எனக்கும் அப்படியே தான் இருக்கு என் பையனை நினைக்கும் போது அப்படின்ட்டு அண்ட் ஆமா ஏன் பைத்தியம் அது மன்னரடா மாமனாரு Thank you